ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். எஸ். சூரிய நாராயண சாஸ்திரி கேட்டார். கேள்வி: உலகத்தை எப்படி கற்பனை நினைப்புன்னு சொல்லலாம்? நினைப்பு மனசோட தொழில். மனம் மூளையில இருக்கு, மூளை மண்டை ஓட்டுல இருக்கு. மண்டை ஓட்டை பிரபஞ்சத்தோட கணக்கு பண்ணா அணு மாத்திரம். எப்படி மூளையோட செல்கள்ல உலகம் இருக்குன்னு சொல்றீங்க? பதில்: ஒருத்தன் கனவு காண்றான். ஒரு ரூம்ல கதவை பூட்டி கொண்டு தூங்குறான். எதுவும் வந்துடக்கூடாதுன்னு. தூக்கத்திலே கண்ணையும் மூடிக்கிறான், எதையும் பார்த்துடக்கூடாதுன்னு. ஆனாலும் கனவு வர்றது. கனவுலே ஒரு பெரிய ஊர்ல ஆட்கள் வந்தும் போய்கொண்டுமா இருக்கா. அவனும் அங்கே இருக்கான். அந்த ஊர் ரூமுக்குள்ளே கதவு வழியா வந்துதா இல்லே அவன் மூளையில இருந்து விரிஞ்சதா? சரி, யார் மூளையில இருந்து விரிஞ்சது? தூங்குறவனோட மூளையிலே இருந்தா இல்லே கனவிலே இருக்கிறவனோட மூளையிலே இருந்தா? தூங்குறவனோட மூளையிலே இருந்துதான் தூங்குறவனோட மூளையில இருக்கிற செல்களுக்குள்ளே எப்படி பெரிய ஊரும் ஆட்களும் இருக்கும்? இதை விளக்க பழைய பல்லவியையே பாடணும். உலகம் நினைப்புதான், நினைப்போட தொடர்ச்சி. கேள்வி: எனக்கு பல் வலிக்கிறது, அதுவும் நினைப்பா? பதில்: ஆமா. கேள்வி: அப்போ ஏன் நினைச்சே பல்வலியை போக்கிக்க முடியலை? பதில்: பிற நினைப்புகள்லே மூழ்கி இருக்கிறப்போ பல்வலி தெரியல, தூங்கும் போது தெரியலையே. கேள்வி: ஆனாலும் பல்வலி அப்படியே இருக்கே. பதில்: உலகம் உண்மைன்னு அவ்வளோ திட நிச்சயம் இருக்கு, அதனால போக்கிக்க முடியல. கேள்வி: இப்போ சீனா ஜப்பானிய யுத்தம் நடக்குது, இது எல்லாம் ஒரு கற்பனைனா பகவான் அது முடிஞ்சுட்டதா ஒரு கற்பனை பண்ணி போரை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா? பதில்: இந்த கேள்வியிலே உள்ள பகவானும் சீனா ஜப்பானிய யுத்தம் மாதிரி கற்பனைதான். திரு தார் கேட்டார். கேள்வி: தியானத்தை எப்படி நிரந்தரமாக்குறது? பதில்: தியானம்னா என்ன? நினைப்பு இல்லாம இருக்கிறது. இந்த தியானத்தை எப்படி நிரந்தரமாக்குறதுன்னு நினைக்கிற தொந்தரவு எல்லாம் நினைப்பாலேயே வர்றது. நாம தியானம் பண்றோங்கிறதே நினைப்பு தான். நினைப்பை விடுங்கோ, அதுதான் சுகம், அதுதான் தியானம். கேள்வி: நினைப்பை எப்படி விடுறது? பதில்: நினைக்கிறவனுக்குத்தான் நினைப்பு. நினைக்கிறவனை விடுங்கோ, அவனை கண்டுக்காதேல், அதுதான் அவனுக்கு ஆகாரம். நினைப்பை இப்படித்தான் விடணும். கேள்வி: பிரம்மம் பரிபூரணம்னா படைப்புல ஏன் இவ்வளவு குறைகள்? பதில்: கேள்வி கேட்கிறவன் படைப்புக்குள்ளேயே இருக்கிறதாலே இந்த கேள்வி பொருந்தாது. இந்த படைப்புக்கு அப்பால் நின்று பார்த்தா அப்போ இந்த கேள்வி வர்றதான்னு பார்க்கலாம். திருமதி ஹிஸ்ட், திருமதி கிராக், திருமதி அலிசன் கேட்டார்கள். கேள்வி: உலக அமைதிக்கு சிறந்த வழியில் எப்படி பாடுபடலாம்?
பதில்: உலகம்னா என்ன, அமைதினா என்ன, யார் பாடுபடுறது? உலகம் உங்களோட தூக்கத்துல இல்லை, மனம் உலகத்தை விழிப்பிலே தோன்ற செய்கிறது. அதனாலே உலகம் நம்மளோட நினைப்பு, வேற ஒன்றும் இல்லை. அமைதினா தொந்தரவு இல்லைங்கிறது தான். தொந்தரவு எது? ஒருத்தன் கிட்ட ஏற்படுற நினைவுகள் தான். அவன் அறிவிலே ஏற்படுற போலி அகந்தை தான் நினைப்புக்கு காரணம். அமைதியை கொண்டு வர்றதுன்னா நினைப்பில இருந்து விடுபட்டு இருக்கிறது, அறிவாவே இருக்கிறது. இப்படி அமைதியா இருந்தால் எல்லா இடத்துலையும் அமைதியே இருக்கும். கேள்வி: தப்பு, இதை நான் செய்யக்கூடாதுன்னு ஒன்றை நான் நினைக்கிறேன், அதனால இன்னொருத்தர் செய்ய போற பெரிய தவறுல இருந்து காப்பாற்றப்படுவாங்க, அதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா? பதில்: எது சரி எது தவறு, எந்த நியாயத்தை வச்சு இது சரி இன்னொன்று தப்புன்னு சொல்றது? நியாயம் இடத்துக்கு இடம் ஆளுக்கு ஆள் மாறுபடும். மேலும் இதெல்லாம் கற்பனை, அதை பற்றி கவலைப்படாதேள், நினைப்புகளிலே மாட்டிக்காதேள். அப்படி இருந்தால் சரியாகவே வழிநடத்தப்படுவேள். கேள்வி: தியானம் பண்ணும்போது எதை நினைக்கணும்? பதில்: தியானம்னா என்ன? நினைப்பு இல்லாமல் இருக்கிறது. நினைப்பு ஒன்னொன்னா வந்து தொந்தரவு பண்ணும். ஒரே நினைப்பை பிடிச்சு கொண்டு மற்றதை விரட்டணும். இடைவிடாத அபியாசம் தேவையான மனோபலத்தை கொடுக்கும். தியானம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். பக்குவமானவன் நேர நினைக்கிறவனை பிடிச்சுப்பான். நினைக்கிறவன் மூலத்துல அமுங்கிடுவான், அதாவது சுத்த அறிவிலே ஒடுங்கிடுவான். நேரடியா நினைக்கிறவனை பிடிக்க முடியலைன்னா கடவுளை தியானிக்கணும். கால கிரமத்துல நினைக்கிறவனை பிடிச்சுக்கிற பக்குவத்துக்கு வந்துடுவான். ஏற்கனவே கேட்ட ஒரு கேள்வியை பற்றி மறுபடியும் விளக்கமாக கேட்டார்கள். பதில்: நம்மளோட தப்பைத்தான் பிறர்கிட்ட பார்க்குறோம். நல்லது கெட்டதுன்னு பிரிக்கிறது தான் வினைக்கு ஆரம்பம். ஒவ்வொருத்தனும் அவனோட பூர்வ வினையைத்தான் வெளியே உலகமா பார்க்கறான். அறியாமையாலே அவன் தப்பு இவன் தப்புன்னு பிறர் மேல அதை ஏத்திக்கிறோம். இது சரி தப்புன்னு பார்க்காத நிலையிலேயே பேசாம இருந்துடணும். அதுதான் இதுக்கு தீர்வு. தூங்கும்போது சரி தப்புன்னு பார்க்கறீங்களா? தூக்கத்திலே நீங்க இல்லையா? அதே மாதிரி இப்பவும் இருக்கணும். ஆத்மாவா இருங்கோ. உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் பாதிக்கப்படாம இருங்கோ. நீங்க எவ்வளவு நல்லதை எடுத்து சொன்னாலும் யாரும் கேட்க போறது இல்லை, திருந்தவும் மாட்டா. உங்களோட நியாயத்திலே அமைதியா இருங்கோ. உங்களோட அமைதி வார்த்தை செயலை விட மிக பலமானது. அதுதான் மனோபலம். இப்போவே உலகம் தேவலோக சாம்ராஜ்யமா இருக்கும். அது உங்களுக்குள்ளே இருக்கு. கேள்வி: ஒருத்தர் உலகத்துல இருந்து இப்படி ஒதுங்கி கொண்டா அப்போ உலகம் எதுக்கு? பதில்: உலகம் எங்கே இருக்கு? எங்கே ஒருத்தன் ஒதுங்கிறது? ஏரோப்ளேன்ல ஏறி ஆகாசத்துக்கு போயிடுறானா? அதுதான் ஒதுங்குறா. கேள்வி: நான் உலகத்துல இருக்கேன், நான் அதோட ஒரு பகுதி. பதில்: அதுதான் தவறு. உலகம் வந்து சொல்லித்தா நான் உலகம், நான் இருக்கேன், நீ என்னோட பகுதின்னு. அப்படி இருந்ததுன்னா அது சொல்லணும். தூங்கும் போதும் உலகம் இருக்கணும். கேள்வி: நான் விழிப்பிலேயே அதை பார்க்கிறேன்.
பதில்: முதல்ல உங்களை பார்த்து அப்புறம் உலகத்தை பார்க்கறேலா, இல்லை முதல்ல உலகத்தை பார்த்து அப்புறம் உங்களை பார்க்கறேலா, இல்லை இரண்டையும் ஒன்னா பார்க்கறேலா? கேள்வி: இரண்டையும் ஒன்னா தான் பார்க்கறேன். பதில்: உங்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இருந்தேளா இல்லையா? நீங்க உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியும் பார்த்த பிறகும் இடைவிடாம இருந்தேளா? கேள்வி: ஆமாம், இடைவிடாம இருந்தேன். பதில்: நீங்க எப்பவும் இருக்கேன்னா ஏன் தூங்குறப்ப உலகத்தை பார்க்கல? கேள்வி: விழிப்பு வரும்போதுதான் என்னையும் உலகத்தையும் பார்க்கறேன். பதில்: அப்ப நீங்க உங்களை பார்க்கறேன். யார் யாரை பார்க்கறது? இரண்டு நான் இருக்கா? கேள்வி: இல்லை. பதில்: ஆத்மா எப்பவும் அறிவாவே தான் இருக்கு. அது தன்னை பார்க்கிறவனோட சம்பந்தப்படுத்தி கொண்டுதான் பொருட்களை பார்க்கறது. இந்த பார்க்கிறவன் பார்க்கப்பட பொருள் வந்துடுறது இல்லையா? இதைத்தான் உலகத்தோட தோற்றமா சொல்றோம். சுத்த அறிவிலேயே இரண்டும் தோன்றும் இருக்கும். சினிமாவில் எப்படி படம் ஸ்கிரீன்ல தெரிகிறதோ அப்படி படத்தையே பார்க்கறதால ஸ்கிரீன் தெரியல. ஆனால் ஸ்கிரீன் இல்லாமல் படம் இல்லை. உலகம் படத்துக்கும் அறிவு ஸ்கிரீனுக்கும் பொருந்தும். அறிவு சுத்தம், அதுதான் ஆத்மா. பார்க்கிறவனையும் பார்க்கப்படுறதையும் போக்கி கொண்டா சுத்த அறிவே மிஞ்சும். கேள்வி: அப்படின்னா எதுக்கு பிரம்மம் ஈஸ்வரன் உலகத்தை படைக்கணும்? பதில்: பிரம்மமோ ஈஸ்வரனோ வந்து சொல்லித்தா இதெல்லாம் நீங்க சொல்றது. தூக்கத்திலே சொல்றேளா? அதுவும் விழிப்பிலே மட்டும்தான் சொல்றேன். இந்த விழிப்பு காண்பான் காட்சி இரட்டைகள் எல்லாம் நினைப்பாலேயே வர்றது. அதனாலே அது உங்களோட நினைப்பு படைச்சதுதான், அதை ஈஸ்வரன் படைச்சான்னு சொல்லக்கூடாது. கேள்வி: தூங்கும்போது உலகம் இருக்கு, நான் பார்க்கல, ஆனா பிறர் பார்த்துருக்காங்க. பதில்: அவா நீங்க தூங்கும்போது வந்து சொன்னாளா? இல்லை ஒளி தூக்கத்திலே உலகத்தை பார்த்தவாளை பார்த்தேலா? கேள்வி: இல்லை, கடவுளுக்கு உலகம் இருந்தது தெரியும். பதில்: அப்போ கடவுள் பார்த்துக்கட்டும். உங்களுக்கு கடவுளை தெரியாது. நீங்க எதுவா நினைக்கிறீங்களோ அதைத்தான் தெரியும். கடவுள் உங்களை விட்டு வேறா? அவன்தான் சுத்த அறிவு. இந்த கற்பனையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறதுக்கான காரணம் நீங்க தான் அந்த அறிவு. திருமதி தார் கேட்டார். கேள்வி: பகவான் வேலை பார்க்கும்போது விசாரத்திலேயே இருக்க சொல்றீங்க. விசாரத்தோட முடிவு ஒடுங்கிறது. மனம் ஒடுங்கினா பிராணனும் ஒடுங்கும். அப்போ எப்படி வேலை நடக்கும்? அல்லது வேலை செய்யும் போதே பிராணன் ஒடுங்குமா? பதில்: சாதனத்தை சாத்தியத்தோட குழப்பிக்கிறோம். யார் விசாரம் பண்றவன்? சாதகன்தான், சித்தன் இல்லை. விசாரிக்கிறதுனால இன்னும் பேதம் இருக்குன்னு தானே அர்த்தம். பேதம் இருக்கிற வரைக்கும் விசாரம் பண்ணணும். தனித்தன்மை போற வரைக்கும் ஆத்மா தான் இங்க இருக்குன்னு உணர்ற வரைக்கும் விசாரம் தேவை. உண்மை எப்பவும் இருக்கு. விசாரத்தோட நோக்கம் இருக்கிறதை உணர்றது தான். தான் ஒரு தனி இருப்புங்கிற நினைப்பு இருக்கிற வரைக்கும் ஒருத்தன் விசாரம் பண்ணணும். ஞானம் வந்துட்டா விசாரம் தேவையில்லை, கேள்வியே வராது. இருப்பு எப்போவாதான் யார் இருக்கிறதுன்னு யோசிச்சிருக்கா? இருப்பு சாமானியமாகவும் சுத்தமாகவும் இருக்கு. விசாரிப்பவன் தன்னோட தனித்தன்மையை உணர்றான். விசாரம் அவனோட அறிவை பாதிக்கிறது இல்லை. அதாவது அவன் இருக்கான்கிறதை ஒன்றும் செய்ய போறது இல்லை. வேலையும் அவன் இருக்கான்கிறதை பாதிக்கிறது இல்லை. வெளிவேலை அவனோட தனி இருப்பையே பாதிக்கலேனா எப்பவும் இருக்கிற இருப்பையா பாதிச்சிடும்? கேள்வி: நான் இந்த படைப்புக்குள்ளதான் இருக்கேன், அதை விட்டு சுதந்திரமா ஆனாதான் என்னை யாருன்னு தெரியும். ஆனாலும் பகவானே எனக்காக அதோட விடையை சொல்லக்கூடாதா? பதில்: ஆமாம், பகவான் தான் சொல்றார், நீங்க தான் செய்யணும். நீங்க சுதந்திரமாகி உண்மையை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ இந்த கேள்வி கேட்கறதுக்கு எங்கே இருக்கேள்? உலகத்துல இருக்கேளா? இல்லை உலகம் உங்களுக்குள்ளே இருக்கா? நீங்களே ஒத்துக்கிறேன். தூங்கும்போது உலகம் இல்லை, ஆனா நான் இருக்கேன்னு. நீங்க விழிச்சவுடன் உலகம் தோன்றுறது. அப்போ அது எங்கே இருக்கு? கண்டிப்பா உங்களோட நினைப்பு தான். நான்கிறது முதல்ல வர்றது, அப்புறம் உலகம். உலகத்தை நான்கிற எண்ணம் தான் படைக்கிறது. நான்கிற எண்ணம் ஆத்மாவிலிருந்து வர்றது. நான்கிற எண்ணத்தை எதுன்னு பார்த்துட்டா உலகத்தோட புது புரிஞ்சிடும். அதனாலே தான் நீங்க யாருன்னு பாருங்கன்னு சொல்றேன். உலகம் உங்ககிட்ட வந்து நான் ஏன் வந்தேன்னு கேட்டுத்தா, நான் எப்படி படைக்கப்பட்டேன்னு கேட்டுத்தா, நீங்க தான் கேட்கிறேன். கேட்கிறவனுக்கும் உலகத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கணும். ஏன்னா அது அவனோட கற்பனை. யார் கற்பனை பண்றா? முதல்ல நான்கிறதைத்தான் கண்டுபிடிக்கணும், அப்புறம்தான் ஆத்மா. உண்மையிலேயே ஞானத்திலே உலகம்னு ஒண்ணு படைக்கப்படவே இல்லைன்னு முடிஞ்சிடும். தன்னை பார்த்தா உலகம் தெரியாது, உலகத்தை பார்த்தா தன்னை தெரியாது. யாரோ ஒருவர் கேட்டார், குரு கூட ரொம்ப நாள் இருக்கக்கூடாது, ஒரு பெரிய மரத்துக்கு அடியில இன்னொரு மரம் வளர முடியாதுங்கிற பொருள் படர காஞ்சன்காடு சுவாமி ராமதாஸ் எழுதிய கட்டுரை பகவானிடம் வாசித்து காண்பிக்கப்பட்டது. கேள்வி: குரு கூட ரொம்ப நாள் இருக்கிறது ஆபத்தா? பதில்: ஒருத்தன் விதேக முக்தி அடையிற வரைக்கும் குரு கூடத்தான் இருக்கணும். உண்மையிலேயே குரு யார், எங்கே இருக்கார்? அவர் நம்மளோட அந்தராத்மா. கைவல்ய நவநீதத்திலே நற்கருத்துடையோனாகி ஞானவானாகி நின்றோன் மற்கட நியாயம் போல மகாபூத்த விகாரம் தொட்டு நிர்குண விதேக முக்தி நிலை பரியந்தம் சொன்ன சர்க்குருவினை விடாமல் சந்ததம் அனுசரித்தான்கிறா. சந்ததம் புருடன் தன்னை சாயையை போல் விடாமல்ங்கிறா. என்றும் எப்போதும் தன்னை பிரியாத நிழல் போலே குருகுல வாசம் பண்றவன் குருகுலத்தை விட்டு வெளியே போறது எங்கே? உள்ளே இருக்கிறது எங்கே? அவனுக்கு எல்லா இடமும் குருகுல வாசம்தான். திருமதி தார் கேட்டார். கேள்வி: வீட்டிலே என்னாலே தியானம் பண்ண முடியலே, என்னோட உடல்நிலையும் சரியில்லை, உங்க கூட இருக்கிறவர் எல்லோரும் ஆனந்தமா அமைதியா இருக்காங்க, எங்களுக்கு கொடுப்பினை இல்லை, நாங்க ஊருக்கு கிளம்புறோம், இந்த நினைப்பை ரொம்ப வேதனையை கொடுக்குது. பதில்: என்னாலே தியானம் பண்ண முடியலைங்கிற நினைப்பு தான் தடை. ஏன் இப்படி நினைக்கணும்? கேள்வி: ஒருத்தரால நினைப்பு இல்லாம 24 மணி நேரம் இருக்க முடியுமா? நான் தியானம் பண்ண தேவையில்லையா? பதில்: நேரம்னா என்ன? அது கற்பனை. உங்களோட ஒவ்வொரு கேள்வியும் ஒரு நினைப்பு தான். உங்களோட இயல்பே சுகம்தான், அமைதிதான். நினைப்பு தான் ஞானத்துக்கு தடை. ஒருத்தரோட தியானமோ ஏகாக்கிரமோ நினைப்பை போக்குறதுக்குத்தான், ஞானத்தை அடையிறதுக்கு இல்லை. அமைதியே உண்மையான ஆத்ம சுபாவம். அப்போ எனக்கு அமைதி இல்லைன்னு நீங்க சொன்னேன்னா அது உங்களோட நினைப்பு தான், அது ஆத்மா இல்லை. தியானம் பண்றது இந்த மாதிரி நினைப்பை போக்குறதுக்குத்தான். ஒரு நினைப்பு எழுந்தா அதை அப்பவே பார்த்துடணும், அதோட சேரக்கூடாது. சேர்ந்தா அது அடுத்த நினைப்புக்கு கூட்டி கொண்டு போகும், அது அடுத்ததுக்கு கூட்டி கொண்டு போகும். அப்புறம் அதோ கதிதான். நீங்க உங்களை மறக்கிறதுனாலேயே உடம்பை நினைக்கிறேன். ஆனா உங்களை மறக்க முடியுமா? நீங்க நீங்களாகவே இருக்கும்போது எப்படி மறக்க முடியும்? இரண்டு நான் இருந்தாதான் ஒன்று இன்னொன்னை மறக்க முடியும். அது முட்டாள்தனம். ஆத்மா வேதனைப்படலை, அது குறையுணர்ச்சி உடைய பொருள் இல்லை. எப்பவும் அதுக்கு நேர்மாறான உணர்ச்சி தான் நினைப்பு. அதுக்கு உண்மையிலேயே இருப்பு கிடையாது. நினைப்புகளை போக்குங்கோ. நாம எப்பவுமே ஆத்மாவாகவே இருக்கும்போது ஏன் தியானம் பண்ணணும்? நாம எப்பவும் ஞானம் அடைஞ்சேதான் இருக்கும். நினைப்பு இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான். உங்களோட உடல்நிலை தியானத்துக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீர்கள். இந்த வேதனை எப்படி வருதுன்னு பார்க்கணும். நம்மளை உடம்போட தப்பா சேர்த்துக்கிறதால ஏற்படுறது நோய் ஆத்மாவுக்கு இல்லை, உடம்புக்குத்தான். உடம்பு சொல்லித்தா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க. ஏன் உடம்போட தவறா நம்மளை சம்மந்தப்படுத்தி கொண்டோம்? உடம்பை நினைப்பு தான். நீங்க எப்பவும் இருக்கிற மாதிரியே இருங்கோ, கவலைப்படுறதுக்கு எந்த காரணமும் இல்லை. சும்மா இருங்கோ, கவலை இல்லாம இருங்கோ. கேள்வி: இதெல்லாம் உங்க அருளாலே மட்டும்தான் முடியும். மனித முயற்சி பக்கத்துல கூட போகாது. பதில்: ஆமாம். கேள்வி: நான் கேட்கறது சரணடைகிறது பத்தி, நீங்க சொல்றது ஞானம். எங்களுக்கு குழப்பமா இருக்கு. பதில்: ஞானம் வந்தாதான் சரணடைய முடியும். முழுமையான சரணாகதி அப்போதான் பலிதம் ஆகும். ஞானம் விசாரத்தாலேயே வரும், சரணடையறதா முடிஞ்சிடும். கேள்வி: தனித்தன்மையை இழக்கிறப்போதான் ஞானத்துக்கே தயாராகிறோம். தனித்தன்மை இழந்த பிறகுதானே ஞானம் வருது. அப்போ எதுக்கு சரணடையணும்? பதில்: அப்படித்தான் ஞானத்துக்கும் சரணடைகிறதுக்கும் வித்தியாசம் இல்லை. கேள்வி: அப்போ எனக்கு இருக்கிற ஒரே வழி சாது சங்கமும் ஈஸ்வர பக்தியும் தான். பதில்: அப்படியே. ஹைகோர்ட் ஜட்ஜ் கேட்டதற்கு பகவான் உபதேச சாரத்திலே இருந்து சில குறிப்புகள் கூறினார். ஒன்று, தியானம் இடைவிடாம தைலத்தாரையாய் இருக்கணும், அதுக்கு பேர் தான் சமாதி. இரண்டு, மனம் லயமாகும் போது லயப்பட்ட மனசு மீண்டும் உதிக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா மனோ லயத்திலேயே வாசனைகள் அழியாது, திரும்பவும் வந்துடும். மனோநாசம் இது லயத்திலேயே இருந்து வேறுபட்டது, பற்று போயிடும், திரும்பவும் வராது. மனோநாசத்துக்கு பிறகு அவன் உலகத்தை பார்த்தாலும் அது ஆத்மாவோட தோற்றமாவே இருக்கும். நம்மளோட உண்மையான சுபாவம் சமாதியிலேயே தெரியும். அப்போ என்ன இருக்கோ அதுதான் இப்பவும் இருக்கு. இல்லைன்னா அதை சத்தியம்னு சொல்ல முடியாது. சமாதியிலே எது இருக்கோ அது இங்கேயே இப்போவே இருக்கு, அதை பிடிச்சுக்கோங்க, அதுதான் உங்களோட சுபாவ ஸ்திதி. சமாதி பழக்கம் சகஜ பழக்கத்துக்கு கொண்டு போயிடும். இல்லைன்னா நிர்விகல்ப சமாதியாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. கட்டை மாதிரி எவ்வளவு நாள் கிடந்தாலும் திரும்பவும் இந்த உலகத்தை பார்க்கணும். ஆனா சகஜத்திலே உலகத்தாலே பாதிக்கப்படாமே இருக்கான். ஸ்கிரீன்ல சினிமா வர்றது, மழை பெய்றது, தீ பிடிக்கிறது ஸ்கிரீன்ல பாதிக்கலே, அப்படியே ஞானி முன்னாடி.
இந்த உலகம் சும்மா போகும், அவனை ஒன்றும் செய்யாது. உலகத்திலே ஜனங்க உலக விஷயங்களாலே சுக துக்க படறா. ஆனா அது ஆரோபத்தாலே தான். அதுதான் கூடாது. அதுவே தான் நம்மளோட அபியாசத்தோட நோக்கமா இருக்கணும். அபியாசம் இரண்டு வகைதான் இருக்கு. பக்தி இல்லைன்னா ஞானம். இந்த இரண்டுமே கூட முடிவு இல்லை, சமாதி தான் முடிவு. அதை சகஜம் சித்திக்கிற வரைக்கும் அபியாசிக்கணும். அப்புறம் எதுவும் பாதிக்காது. வைத்தியலிங்கம் நேஷனல் பேங்க் கேட்டார். கேள்வி, தியானத்திலே தோற்றம் அடைஞ்சிடுது, ஆனந்தம் ஏற்படுது, அது அப்புறம் போயிடுது, அது எப்பவும் இருக்க என்ன பண்ணணும்? பதில், வாசனை எல்லாம் பொசுக்கணும். கேள்வி, ஆத்மா சாட்சி மாத்திரமா? பதில், சாட்சினா ஏதாவது பார்க்கறதுக்கு ஒரு பொருள் இருக்கணும், அப்போ துவைதம் வந்துடும். உண்மை இது இரண்டையும் தாண்டி இருக்கு. சாட்சினா சந்நிதின்னு பொருள். அதாவது அது இல்லாம எதுவுமே இல்லை. சூரியன் இல்லாம எந்த வேலையும் இல்லை. ஆனா சூரியன் சாட்சியாவா இருக்கு. ஆனாலும் சூரியன் இல்லாம எந்த காரியமும் இல்லை. சூரியனோட சன்னதி மாத்திரத்திலே காரியங்கள் நடக்கிறது. அப்படியேதான் ஆத்மாவும். யோகி ராமையா கேட்டார். கேள்வி, எல்லா காரியங்களையும் ஒரு சக்தி தான் பண்றது. எது வரைக்கும் சக்தி வேலை பார்க்கும்? நம்ம பிரயத்தனம் இருக்கிற வரைக்கும் தானே. பதில், நாமானு எதை சொல்றேங்கிறதை பொறுத்து தான். நாமானு நீங்க சொல்றது அகந்தையா ஆத்மாவையா? கேள்வி, நான்கிறது சொரூபம்தான். பதில், சொரூபம் எந்த பிரயத்தனமும் பண்ணாது, ஜீவன் தான் பிரயத்தனம் பண்றான். ஜீவ பாவம் இருக்கிற வரைக்கும் பிரயத்தனம் அவசியம். ஜீவம் பாவம் போயிடுத்துன்னா வேலைகள் தானே நடக்கும். ஜீவன் ஆத்ம சன்னதியிலேயே தொழில் படுறது. ஆத்மா இல்லாமே ஜீவன் இல்லை. ஆத்மா தன்னோட சக்தியாலே உலகத்தை படைக்கிறது. ஆனா அதே படைக்கல. கிருஷ்ணர் பகவத்கீதையிலே நான் கர்த்தா இல்லை, ஆனாலும் வேலைகள் தானே நடக்கிறதுன்னு சொல்றார். மகாபாரதத்துல எவ்வளவு காரியம் பண்றார், ஆனாலும் நான் எதுவும் செய்யலைங்கிறார். சூரியனும் உலக காரியங்களும் மாதிரி. கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அபிமானம் இல்லை, ஆனா ஜீவனுக்கு இருக்கே. பதில், ஆமாம், அபிமானத்திலே தான் கர்மம் புரியறான், பலனையும் அனுபவிக்கிறான். பலன் அவன் ஆசைப்பட்ட மாதிரி இருந்தா சந்தோஷப்படுவான், இல்லைன்னா துக்கப்படுறான். சுகதுக்கம் அபிமானத்திலே தான். அபிமானம் இல்லாம செஞ்சா பலனுக்கு எதிர்பார்ப்பும் இருக்காது. கேள்வி, நம்ம முயற்சி இல்லாம வேலை அதுவாவா நடக்குது? சாப்பிடணும்னு சமைக்க வேண்டியது இருக்கே. பதில், ஆத்மா அகந்தை வாயிலாத்தான் வேலை பார்க்கறது. எல்லா காரியமும் முயற்சியாலே தான். தூங்குற குழந்தைக்கு தாய் ஊட்டறா, குழந்தையும் சாப்பிடறது. மறுநாள் நான் சாப்பிடலைங்கிறது தாய்க்கு தெரியும் ஊட்டுனது. அப்படித்தான் ஞானியும் வேலை பார்க்கறது அவனுக்கு தெரியாது. பிறருக்கு அவன் வேலை பார்க்கிற மாதிரி தெரியும், அவனுக்கு தெரியாது. அவன் தான் எல்லாத்தையும் நடத்துறான். உலகம் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும், ஆனா அவனுக்கு அது தெரியாது. இதுதான் இங்கே நியதி. அதனாலேதான் அவனை மா கர்த்தன்கிறோம். எல்லா அஞ்ஞானியும் நியதிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். பிரம்மாவும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை.
யோகி ராமையா கேட்டார். கேள்வி: சிஷ்யன் குருவை ஞானத்துக்காக அடையிறான். குரு சொல்றார் பிரம்மத்துக்கு எந்த குணமும் இல்லை, எந்த அசைவும் இல்லை. இப்போ குரு ஒரு தனியாளா இருந்துதானே பேசுறார். குரு ஒரு தனி இருப்போட இருந்து பண்ற உபதேசம் எப்படி சிஷ்யனோட அஞ்ஞானத்தை போக்கும்? இப்படி ஒரு குரு தனித்தன்மையோட பண்ற உபதேசம் எப்படி சத்தியமாகும்? பதில்: குரு யார்கிட்ட பேசுறார்? யாருக்கு உபதேசம் பண்றார்? தனக்கு அந்நியமா யாரையாவது பார்க்கறாரா? கேள்வி: ஆனா குருவை சிஷ்யன் கேட்கறது சந்தேக நிவர்த்திக்குத்தானே? பதில்: உண்மைதான். ஆனா குரு அவனை பேதமா பார்க்கறாரா? சிஷ்யனோட அஞ்ஞானமே இங்க எல்லோரும் ஞானிதான்னு தெரியாதுதான். யாராவது ஆத்மாவுக்கு அந்நியமா இருக்க முடியுமா? இது எல்லாம் ஒரே பொருள்தான்னு குரு சிஷ்யனோட அஞ்ஞானத்தை தான் சுட்டி காட்டுறார். அவரே அதுக்கு மாட்டிப்பாரா? மாட்டார். ஞானம்னா என்ன? கடவுளை நாலு கையோட சங்கு சக்கரத்தோட பாக்கிறதா? அப்படியே அவர் காட்சி கொடுத்தாலும் அது எப்படி சிஷ்யனோட அஞ்ஞானத்தை போக்கும்? சத்தியம் எப்பவும் உணரப்பட்டதா இருக்கணும். பிரத்யட்சம்ங்கிறது நாம இருக்கிறது தான். கடவுள் பிரத்யட்சமா காட்சி கொடுத்தாருன்னு தான் சொல்றோம். அதுக்கு அர்த்தம் ஞானம் சங்கு சக்கரத்தோட வந்து நின்னாருங்கிறது இல்லை. ஞானம் ஏற்கனவே எப்பவும் இருக்கணும். இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. நாலு கையோட பாக்கிறதா எப்பவும் இருக்கிற ஞானம்? அது தோற்றம், மித்தியை, பொய். பார்க்கிறவன் ஒருத்தன் இருக்கணும். பார்க்கிறவன் தான் உண்மையும் எப்பவும் இருக்கிற சத்தியமும். சரி, கடவுள் கோடி சூரிய பிரகாசமா தோன்றட்டும், அது பிரத்யட்சமா? பார்க்கறதுக்கு கண்ணு வேணும், மனசு வேணும். அது பரோட்ச ஞானம். பார்க்கிறவன் தான் அபரோக்ஷம், பார்க்கிறவன் தான் பிரத்யட்சம். மற்றதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். நான் உடம்புங்கிற எண்ணம் வேரூன்றி ஆழமா இருக்கு. அதனாலே கண்ணால பார்க்கறதே பிரத்யட்சம்னு சொல்றோம். பார்க்கிறவனை விட்டுடுறோம். யாரும் இங்கே ஞானத்தை தேடுறது இல்லை. ஏன்னா ஞானம் இல்லாமல் யாரும் இல்லை. யாராவது எனக்கு ஏற்கனவே ஞானம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை. நான் ஆத்மாவில இருந்து வேறன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனால எல்லோரும் ஞானம் அடைஞ்சேதான் இருக்கா. எது அவனை துக்கமாக்குறதுன்னா விசேஷ சக்திகள் இல்லைங்கிறது தான். அதை காட்டணுங்கிற நினைப்பு தான். அவனாலே முடியாதுன்னு அவனுக்கே தெரியும். அதனால கடவுள் அவன் முன்னாடி வந்து அவரோட சக்தி விசேஷங்களை அவனுக்கு கொடுத்துட்டு ஒதுங்கிக்கணும்னு நினைக்கிறான். மொத்தத்துல கடவுள் அவரோட சக்தியை அவனுக்கு தந்தா போரும். கேள்வி: உங்களை மாதிரி இப்படி தைரியமா போட்டு உடைக்கிறதுக்கு இங்க யாரும் இல்லை. பதில்: உள்ளதை சொல்றதுக்கு எதுக்கு ஓய் தைரியம் வேணும்? பொய்யை சொல்றதுக்கு தான் ஓய் தைரியம் வேணும். கேள்வி: நீங்க சொல்றது உங்களுக்கு சரி. நீங்க வலுவாத நிலையிலே இருக்கீங்க. உங்க ஸ்திதி வேற. அதனால எல்லோருக்கும் அது எளிமையாத்தான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எங்களை மாதிரி சாதாரணப்பட்டவங்க கதி ரொம்ப திண்டாட்டம். பதில்: அப்போ யாராவது நான் இல்லைன்னு வந்து சொல்லட்டும் ஓய். தொடரும். ஓம்.